Praise the Lord brothers and sister, advance happy Christmas. இந்த வீடியோல எதை குறித்து நம்ம பார்க்க போறோம்னா, கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் அநேக வாங்கியிருக்கோம், கிஃப்ட்டுகளும் நிறைய வாங்கியிருக்கோம். அது என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த பாக்ஸ்ல இப்ப என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வா, ரொம்ப அழகா இருக்கு. Merry Christmas. இந்த சைடுல வந்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ட்ரீ இருக்கு. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. வாங்க அடுத்த கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாம். ஒயிட் அண்ட் ரெட்ல வந்து இந்த ஸ்டார் இருக்கு. பார்க்க ரொம்பவும் அழகா இருக்கு. அதை நான் எப்படி லைட் எரியுதுன்னு போட்டு காட்டுறேன். லைட் ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்டார் லைட்டு. இங்க லைட் நிறைய எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிம்மா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா நைட் டைம்ல ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்டார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், ரொம்ப அழகா இருக்கு. 5 கலர்ல எரியுது. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிறிஸ்மஸ் தாத்தா, இதோட தாடி வந்து 3 மீட்டர் இருக்குமா. ஸ்னோமேன் 2 பீசஸ் இருக்கு. கிறிஸ்மஸ் பெல் இதுவும் 2 பீசஸ் இருக்கு. Christmas மாஸ்க் இது 12 பீசஸ் இருக்கு. குட்டி ஸ்டார் இதுவும் 12 பீசஸ் இருக்கு. ரிங் பெல் ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் 12 பீசஸ் இருக்கு. Christmas பால் இது வெரைட்டி நிறைய இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க.
இது வந்து கேக் சைஸ்ல ரொம்ப அழகா இருக்கா. இது பெல், ஒயிட் கலர்ல நல்லா ஸ்டோன்லாம் வச்சு அழகா இருக்கு பார்க்க. இது ஸ்டிக், டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப குட்டி குட்டியா அழகா இருக்கு. இதுவும் பெல் தான். இது கிறிஸ்மஸ் தாத்தா, குட்டி குட்டியா இருக்கு பொம்மை. அதே முன்னாடி பார்த்ததுதான் கிறிஸ்மஸ் கேக் மாதிரி. இது ஸ்டிக்கு, நல்லா டெக்கரேஷனுக்கு தொங்க விடலாம், ரொம்ப அழகா இருக்கும். இது மான், ரெட் கலர் கோல்டன் கலர்ல இருக்கு. இது ஸ்டோன் மேன், ரொம்ப அழகா இருக்கு, குட்டியா இருக்கு. இது கிரேப்ஸ் மாதிரி நல்லா அழகா இருக்கு பார்க்க. இது மணி, கோல்டன் கலர்ல இருக்கு. இது மோளம், கலர் கலரா இருக்கு, குட்டி குட்டியா. ட்ரீல எல்லாம் தொங்க விடலாம், ரொம்ப அழகா இருக்கும். இது ஸ்டார், 3 கலர் இருக்கு. இது red velvet ball, merry Christmas golden red கலர்ல எழுதியிருக்கு. கிறிஸ்மஸ் தாத்தா, இதோட தாடி வந்து 3 மீட்டர் வரைக்கும் வருமா, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸ்டார் நல்லா கலர் கலரா இருக்கு. இது பெல், இது குட்டி குட்டி பெல், ரொம்ப அழகா இருக்கு. டெக்கரேஷன்ல நீட்டா ஃபுல்லா தொங்க விடலாம். இதுவும் அந்த பெல் மாதிரி தான், கோல்டன் கலர் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி. இது ஸ்டிக், குட்டி stick. Christmas cap, carol round போறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். 12 பீசஸ் இருக்கு. மேரி கிறிஸ்மஸ் கார்டு, சர்ச்சில் வந்து இது தொங்க விடலாம் மேல, ரொம்ப அழகா இருக்கு. 4 பீசஸ் இருக்கு. வாங்க அடுத்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். முன்னாடி பார்த்தோம் இல்லையா 5 கலர்ஸ்ல லைட்டு, அதே மாதிரி தான்.
இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃபோக்கஸ் கலர் லைட். இது எப்படி இருக்குன்னு நான் போட்டு காட்டுறேன், பார்க்கலாம். ரொம்ப அழகா இருக்கு, போட்டோ ஷூட் மாதிரி. நிறைய கலர் வருது. இதுல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதும் இருக்கு பேக் சைடில். Christmas ட்ரீ லைட்டு எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம். வாவ், ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். லைட் பால் ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. இதை நான் இப்ப போட்டு காட்டுறேன். அழகா இருக்கு பார்க்க ரொம்ப. இதுவும் அதுவும் போலதான். இது உள்ள ரொம்ப அழகா இருக்கு. கிறிஸ்மஸ் தாத்தா, சின்ன சின்ன குட்டி குட்டி பால், கிரேப்ஸ் மாதிரி ஏதோ இருக்கு. பார்க்க நல்லா இருக்கு. இது கிறிஸ்மஸ் தாத்தாவோட ஸ்டிக்கு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கேரள் போகும்போது அங்கே உள்ள சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் நிறைய கிஃப்ட் தருவோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த கிஃப்டோட சேர்த்து ஸ்வீட்டும் தருவோம், ஸ்பெஷல் ஸ்வீட் இது. எல்லாரும் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. இந்த கிஃப்ட்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் கலந்து கொள்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த கிஃப்டை நாங்கள் தருவோம். அடுத்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கிறிஸ்துமஸை நாங்க மட்டும் கொண்டாடாம ஏழை எளிய மக்களோடு சேர்ந்து கொண்டாட சகோதரர் மனோ அவர்கள் 45 சாரியை வந்து வழங்கியிருக்காங்க. சாரிலாம் ரொம்ப அழகா இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாவும் இருக்கு, பார்க்க அழகா இருக்கு சாரி எல்லாமே. இந்த பாக்ஸ் ஃபுல்லாவும் சாரி தான் இருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சில்ட்ரன்ஸ் கிஃப்ட்டு, கேரல் ரவுண்டுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு, அந்த ஸ்வீட் பாக்ஸு, இங்க இருக்கிற டெக்கரேஷன் பொருள் எல்லாமே சகோதரர் டேவிட் அவர்கள் வாங்கி கொடுத்தாங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மை. இது இப்படி எப்படி இருக்குன்னு அப்ப நான் போட்டு காட்டுறேன். என்னங்க தாத்தா ரொம்ப பெருசா அழகா இருக்காருல்ல? நீங்களும் உங்க குடும்பத்தோட கிறிஸ்துமஸை மிக சிறப்பா சந்தோஷமா கொண்டாடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.